வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi யை சந்தித்தார் இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி. வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஆலோசனை. மணிப்பூரில் நேற்றிரவு முதல் ஐந்து நாட்களுக்கு இணைய சேவைகள் துண்டிப்பு. வெறுப்பு செய்திகள் பரவக்கூடும் என்ற தகவலை அடுத்து நடவடிக்கை. பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பதினோரு பேரின் குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகை அதிகரிப்பு. தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவிப்பு. ஜெர்மன் பயணத்தை நிறைவு செய்தது ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்து கட்சி குழு. பயங்கரவாத எதிர்ப்பில் இரு நாடுகள் இடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆலோசனை. வரும் செவ்வாய்க்கிழமை விண்வெளிக்கு செல்கிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்காவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து பயணம். மதுரை வந்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. பாஜக நிர்வாகிகளுடன் இன்று முக்கிய ஆலோசனை. ரசாயனம், பூச்சிக்கொல்லிகள் நிலத்தை பாழாக்கிவிடும் என்பதால் இயற்கை விவசாயம் அவசியமானது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தல். நார்வே செஸ் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த குகேஷுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. சாதனையை கண்டு பெருமை கொள்வதாக பதிவு. காசாவில் ஆயுதமேந்திய பாலஸ்தீன குழுக்களுக்கு இஸ்ரேல் ஆதரவு. ஹமாஸ் அமைப்பை பலவீனப்படுத்த நடவடிக்கை. ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதி அளித்தால் கடும் விளைவுகள் ஏற்படும். எலான் மஸ்குக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை.
French open tennis மகளிர் பிரிவில் பட்டம் வென்றார் அமெரிக்காவின் கோகோ காஃப். பரபரப்பான இறுதிப் போட்டியில் முதல் நிலை வீராங்கனை சபலென்காவை வீழ்த்தினார். விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியை இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி சந்தித்து பேசினார். இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் அவர் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். இதன்படி பிரதமர் நரேந்திர மோடியை அவர் நேற்று சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு உறவுகள் வளர்ந்து வரும் வேகத்தை பிரதமர் வரவேற்றார். மேலும் இந்தியா இங்கிலாந்து விரிவான உத்திசார் கூட்டாண்மை ஆழமடைவதில் திருப்தி தெரிவித்தார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், புதுமை மற்றும் தூய்மையான எரிசக்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதில் இங்கிலாந்து ஆர்வமாக இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்தார். சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை திறக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்த லாமி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு ஆதரவையும் தெரிவித்தார். வலுவான பேரிடர் எதிர்ப்பு திறன் கொண்ட எதிர்காலத்தை உருவாக்க உலகளவில் முயற்சிகள் தேவை என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டிற்கான பேரிடர் தாங்கும் உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்து சர்வதேச மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர், இந்த அமைப்பில் ஆப்பிரிக்க ஒன்றியம் இணைந்ததற்கு தாம் மகிழ்ச்சியடைவதாக கூறியுள்ளார். ஐரோப்பாவில் முதல் முறையாக நடைபெறும் இந்த மாநாட்டிற்காக தமது நண்பரும் பிரான்ஸ் அதிபருமான இமானுவேல் மேக்ரான் மற்றும் அந்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி உள்ளிட்ட பெரிய அளவிலான இயற்கை பேரழிவுகளுடன் இந்தியாவின் அனுபவங்களை பிரதமர் நினைவு கூர்ந்தார். பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் நிவாரண முகாம்களை உருவாக்குதல், சுனாமி எச்சரிக்கை அமைப்பை நிறுவுதல் உள்ளிட்ட பங்களிப்புகளை இந்தியா வழங்கியதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். இயற்கை பேரிடர்களின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் அமைப்புகளை ஒருங்கிணைப்பதோடு அதனை வலுப்படுத்துவது மிகவும் அவசியம் என அவர் குறிப்பிட்டார். இயற்கை பேரிடர் காலத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை வடிவமைப்பதுடன் வளரும் நாடுகள் அதற்கான நிதியை பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார்.
Friends, I would like to draw your attention to some important global priorities. First, courses, modules, and skill development programs on disaster resilience need to become part of higher education.
This will build a skilled workforce that can tackle future challenges. Second, many countries face disasters and rebuild with resilience. A global digital repository for the learnings and best practices would be beneficial. Third, disaster resilience requires innovative financing. We must design actionable programs and ensure developing nations have access to finance.
India மீதான எந்தவொரு தாக்குதலுக்கும் வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். செய்தி நாளிதழ் ஒன்றில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எழுதியுள்ள கட்டுரையில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா பதிலடி கொடுப்பதை உறுதி செய்துள்ளார். பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒரே நேரத்தில் கைகோர்த்து செல்ல முடியாது என்பதை ராஜ்நாத் சிங் தமது கட்டுரையில் எடுத்துரைத்தார். பாகிஸ்தானுடன் எதிர்காலத்தில் நடைபெறும் எந்தவொரு பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதம் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி குறித்து மட்டுமே இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதிகள் ஒழிப்பு நடவடிக்கையில் பாகிஸ்தான் தீவிரமாக ஈடுபட்டால் ஹபீஸ் சையத், மசூத் அசார் போன்ற ஐநாவால் அறிவிக்கப்பட்ட பயங்கரவாதிகளை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தமது கட்டுரையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். பயங்கரவாதம் இந்தியாவின் பிரச்சினை மட்டுமல்ல, உலகளாவிய பிரச்சினை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கட்டுரையை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகளுக்கும் அவர்களை தூண்டி விடுபவர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் காட்டப்படாது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். வெறுப்பு செய்திகள் பரவக்கூடும் என்ற தகவலை அடுத்து மணிப்பூரில் நேற்றிரவு முதல் ஐந்து நாட்களுக்கு இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு இம்பால் கிழக்கு மற்றும் இம்பால் மேற்கு மாவட்டங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாட்களுக்கு ஐந்து மாவட்டங்களில் இணையம் மற்றும் மொபைல் டேட்டா சேவைகளை நிறுத்தி வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்பால் மேற்கு, இம்பால் கிழக்கு, தௌபல், பிஷ்ணுபூர் மற்றும் கக்சிங் ஆகிய மாவட்டங்கள் இதில் அடங்கும். குறிப்பாக இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, தௌபல், கக்சிங் மற்றும் பிஷ்ணுபூர் மாவட்டங்களில் நிலவும் சட்டம் ஒழுங்கு நிலைமையை கருத்தில் கொண்டு சில சமூக விரோத சக்திகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி படங்கள், வெறுப்பு பேச்சு மற்றும் வெறுப்பு வீடியோ செய்திகளை பரப்பக்கூடும் என்ற அச்சம் உள்ளது. இது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமையில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு நேற்று தனது ஜெர்மனி பயணத்தை நிறைவு செய்தது. இந்த பயணத்தின் போது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான மற்றும் கொள்கை ரீதியான நிலைப்பாடு குறித்து ஜெர்மன் நாட்டு அதிகாரிகள், அரசியல் தலைவர்களிடம் விளக்கப்பட்டது. பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் உறுதியான, துல்லியமான, பதிலடியான ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் பிரதிநிதிகள் ஜெர்மன் தலைவர்களுக்கு விளக்கினர். வெளியுறவுக் கொள்கை மற்றும் சர்வதேச விவகாரங்களில் தீவிரமாக ஈடுபட்டுள்ள ஜெர்மன் நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர்களுடனும் ஜெர்மனியில் முன்னணி சிந்தனை குழுவான கொன்ராட் அடினாவர் ஸ்டீஃபனுடனும் பிரதிநிதிகள் குழு உரையாடியது. ஜெர்மனிக்கான இந்திய தூதர் அஜித் குப்தே நடத்திய வரவேற்பு விழாவில் முன்னணி ஜெர்மன் சிந்தனை குழுக்கள் மற்றும் புகழ்பெற்ற நபர்களுடனும் பிரதிநிதிகள் குழு உரையாடியது. இந்த உரையாடல்களின் போது எதிர்காலத்தில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் புத்தி மற்றும் குறித்து விவாதிக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உத்திசார் கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதன் ஒரு பகுதியாக பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பில் இந்தியா ஜெர்மனி ஒத்துழைப்பு குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். ஜெர்மனியில் உள்ள இந்திய சமூகத்தின் தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரதிநிதிகளுடனும் எம்பிக்கள் குழுவினர் கலந்துரையாடினர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்திய புலம்பெயர்ந்தோர் காட்டிய ஆதரவையும் ஒற்றுமையையும் ரவிசங்கர் பிரசாத் அப்போது பாராட்டினார். பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பதினோரு பேரின் குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் கடந்த புதன்கிழமை ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். அவர்களது குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என மாநில அரசு அறிவித்திருந்தது. ஆனால் மத்திய அமைச்சர் ஹெச் டி குமாரசாமி, மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே மற்றும் கர்நாடக பாஜக தலைவர் ஆகியோர் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரினர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் ஆகியோர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இழப்பீட்டுத் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கம் ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பதினோரு பேர் உயிரிழந்தது குறித்து குற்ற புலனாய்வுத்துறையின் சிறப்பு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. அதே நேரத்தில் மாஜிஸ்திரேட் விசாரணையும் நடந்து வருகிறது. மகாராஷ்டிர தேர்தல் குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவிற்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. மகாராஷ்டிர மாநில வாக்காளர்கள் பட்டியலுக்கு எதிராக ராகுல் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருவதாகவும் இது அம்மாநிலத்தில் சட்டத்தின்படி நடக்கும் ஆட்சியை அவமதிப்பதாகும் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது.
மகாராஷ்டிரா தேர்தல் குறித்த காங்கிரஸ் கட்சியின் கேள்விகளுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியே தேர்தல் ஆணையம் பதிலளித்துவிட்டதாகவும் இது வலைதள பக்கத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்புவது சட்டத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியால் நியமிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தேர்தல் பிரதிநிதிகளுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதாகும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எந்தவித ஆதாரமும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் குறித்து ராகுல்காந்தி அவதூறு பரப்புவதாக மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிர தேர்தல் குறித்த ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தமது சமூக ஊடக பதிவில் பதிலளித்துள்ள அமைச்சர் ஜே பி நட்டா, மாநிலங்களில் நடைபெறும் தேர்தல்களுக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக விமர்சித்துள்ளார். தேர்தல்களில் தோல்வியடைந்த பிறகு சுய பரிசோதனை செய்வதற்கு பதிலாக பல வினோதமான சதித்திட்டங்களை ராகுல் உருவாக்குவதாகவும் விமர்சித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
திருச்சி மாவட்டம் சின்ன இழுப்பூர் பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி மாணவன் பொது சட்ட நுழைவுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பச்சைமலை கிராமத்தை சேர்ந்த மாணவன் பரத் தேசிய பல்கலைக்கழக சட்டக் கல்லூரி நடத்தும் பொது நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நுழைவுத் தேர்வில் இருபத்தெட்டு பழங்குடியினர் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து மாணவன் பரத் சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர், மலைவாழ் மக்கள் சட்ட பிரச்சினைகளை சந்தித்து வருவதாகவும் இதற்கு தீர்வு காணும் வகையில் சட்ட படிப்பை பயில உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
என் பேர் பரத். நான் மலைவாழ் மக்களை சேர்ந்தவன். மலைவாழ் மக்களுக்கு வந்துட்டு நிறையா சட்டபூர்வமான பிரச்சனைகள் இருக்குது. அதை சரி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இந்த கோர்ஸ் எடுத்திருக்கேன்.
இந்நிலையில் மாணவன் பரத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மாணவன் பரத் சட்டம் பயின்று தன் அறிவொளியை இந்த சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என வாழ்த்துவதாகவும் அவரது சட்ட படிப்புக்கு திமுக சட்டத்துறை மற்றும் அதன் செயலாளர் ஆகியோர் துணை நின்று வழிநடத்துவார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
தில்லியில் கடந்த பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக வசித்து வந்த அறுபத்து ஆறு வங்கதேச நாட்டினரை தில்லி காவல்துறை கைது செய்துள்ளது. வடமேற்கு தில்லியில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசித்து வந்த கைதிகளை வங்கதேசத்திற்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த வெளிநாட்டினர் அனைவரும் சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைந்து விசா மற்றும் குடியேற்ற விதிமுறைகளை மீறி வசித்து வந்தனர். அவர்களை நாடு கடத்துவதற்கான சட்ட மற்றும் ஆவண நடைமுறைகளை தற்போது மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். உரிய நடைமுறைக்கு பிறகு அவர்கள் வங்கதேசத்திற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். தமிழகத்தில் நலம் காக்கும் சுகாதார திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் சுகாதாரத்துறை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து பேசிய அவர், புதிய மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் அரசு மருத்துவமனைகளில் அதிநவீன உயர்தர மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்படுவதாகவும் கூறினார். விரைவில் நலன் காக்கும் சுகாதார திட்டம் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் மூன்று கட்டங்களாக மாநிலம் முழுவதும் ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஒரு முகாமுக்கு வந்துவிட்டால் முழுமையாக அவர்களுடைய உடல் நலனை பாதுகாக்கிற வகையில் மொத்த பரிசோதனைகளையும் மேற்கொள்வது. அந்த வகையில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இந்திய முறை மருத்துவம் என்று இத்தனை மருத்துவ முறைகளையும் ஒரே இடத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் சிறந்த சிறந்த மருத்துவ கட்டமைப்பை அங்கே கொண்டு வந்து இந்த திட்டத்தை தொடங்கவிருக்கிறோம்.
தமிழகத்தில் கொரோனா தொற்றை சமாளிக்க மாநில அரசு தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ராசிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய கொரோனா பரவலை எதிர்கொள்ளும் நடவடிக்கையாக தமிழக அரசு தொன்னூற்றைந்தாயிரம் படுக்கைகள் கொண்ட மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும் கூறினார். மூன்றாயிரம் மெட்ரிக் டன் அளவிற்கு ஆக்சிஜனை சேமித்து வைக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். ராணி அகல்யாபாய் ஹோல்கர் வடநாட்டு வீரமங்கை வேலு நாச்சியார் என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் புகழாரம் சூட்டியுள்ளார். ராமேஸ்வரத்தில் ராணி அகல்யாபாய் ஹோல்கரின் முன்னூறாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலையை பல்லக்கில் ஏந்தியபடி பவனி வந்த மகளிர் பேரணியில் பாஜக மகளிரணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய நயினார் நாகேந்திரன், எண்பது வயது வரை முடிசூடா அரசியாக திகழ்ந்த ராணி அகல்யாபாய் ஹோல்கர் பன்னிரு ஜோதிர்லிங்க தலங்களில் அறக்கட்டளை நிறுவி அன்னதானம் செய்தவர் என புகழாரம் சூட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் காலசமுத்திரம் உள்ளிட்ட மூன்று இடங்களில் மத்திய அரசின் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய வேளாண்மை அமைச்சகமும் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகமும் இணைந்து நடத்திய இந்த பிரச்சார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் காரிப் பருவ பயிர்களுக்கான புதிய ரகங்கள், தொழில்நுட்பங்கள், மத்திய மாநில அரசுகளின் வேளாண் திட்டங்கள், பயிர் மேலாண்மை, நவீன விவசாய தொழில்நுட்பங்கள், இயற்கை வேளாண்மை, கால்நடை மேம்பாடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இது தவிர ட்ரோன்கள் மூலம் நானோ யூரியா, நானோ டிஏபி மற்றும் பூச்சி மருந்து தெளிப்பதற்கான நேரடி செயல் விளக்கமும் இடம்பெற்றது. கரூர் அருகே மணல் கடத்தலில் ஈடுபட்டதாக பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். காவிரி, அமராவதி ஆறுகளில் மணல் அள்ள தடை விதிக்கப்பட்டுள்ள சூழலில் மணல் கடத்தல் நடப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் திருச்சி தனிப்படை காவல்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். வெளி மாவட்டங்களுக்கு இங்கிருந்து சட்டவிரோதமாக மணல் கடத்துவதற்காக அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருபத்தாறு டிப்பர் லாரிகள், மூன்று கார்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே கருவில் இருக்கும் பாலினத்தை கண்டறிய ஸ்கேன் செய்ததாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மணி விழுந்தான்புதூர் என்ற இடத்தில் ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் சட்டவிரோத ஸ்கேன் சென்டர் இயங்கி வந்ததை தருமபுரி மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரகப் பணிகள் இணை இயக்குநர் சாந்தி தலைமையிலான குழுவினர் கண்டுபிடித்தனர். அதிகாரிகளை கண்டதும் தப்பி ஓடிய மணிவண்ணன், பிரசாத் ஆகிய இருவரையும் விரட்டி பிடித்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத ஸ்கேன் சென்டரை மூட நடவடிக்கை எடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பத்து ரூபாய் டாக்டர் என அப்பகுதி மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட மருத்துவர் ரத்தினம் காலமானார். அவரது வயது தொன்னூற்று ஆறு. மருத்துவரான காலத்திலிருந்து தன் வாழ்நாள் முழுவதும் பத்து ரூபாய் மட்டுமே வாங்கிக் கொண்டு சுமார் அறுபத்தைந்தாயிரம் சுகப்பிரசவங்களை பார்த்துள்ள இவர் மனிதநேய மருத்துவர் என புகழப்பட்டார். வயது மூப்பு காரணமாக காலமான பத்து ரூபாய் டாக்டர் ரத்தினத்திற்கு பட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உட்பட பாஜக நிர்வாகிகள் அமித்ஷாவை வரவேற்றனர். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து அமித்ஷாவை வரவேற்றனர். முன்னதாக மதுரை பயணம் குறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமித்ஷா, மதுரையில் நடைபெறும் தமிழ்நாடு பாஜக மாநில மையக்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்க உள்ளதாக கூறியுள்ளார். மாலையில் நடைபெறும் மாநில, மாவட்ட மற்றும் மண்டல அளவிலான பாஜக நிர்வாகிகளை சந்திக்க உள்ளதாகவும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க காத்திருப்பதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார்.
வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல்களுக்கான பாஜகவின் செயல் திட்டம் குறித்து இன்று அமித்ஷா தலைமையில் நடைபெறவுள்ள கட்சியின் மையக்குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த தகவல் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஈரோடு அடுத்த சோலங்கபாளையத்தில் உள்ள விருந்தினர் மாளிகைக்கு வந்தார். அப்போது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அடுத்துள்ள குமரிக்கல் பாளையம் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் அமைச்சரை சந்தித்தனர். ஊத்துக்குளி அருகே குமரிக்கல் பாளையத்தில் மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் அமைத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அமைச்சரிடம் அவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். குமரிக்கல் பாளையத்தில் உலகில் உயரமான நடுக்கல் அமைந்துள்ளதாகவும் அதை சுற்றியுள்ள பகுதியில் தொல்லியல் எச்சங்கள், இரும்பு ஆலை அமைந்ததற்கான அடையாளங்கள் மற்றும் சிந்துவெளி நாகரிகத்திற்கு முற்பட்ட மொகஞ்சதாரோ நாகரிகம் காணப்படுவதாகவும் அவர்கள் கூறினர். ஆனால் மாநில அரசு அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளாமல் துணை மின் நிலையம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். எனவே மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி மேற்கொண்டு அதன் தொன்மையும் சிறப்பையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதனை பெற்றுக்கொண்ட அமைச்சர் எல் முருகன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்தியாவின் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா வரும் செவ்வாய்க்கிழமை விண்வெளிக்கு செல்கிறார். அமெரிக்காவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஆக்சியம் ஸ்பேஸ் என்ற விண்கலம் மூலம் புறப்படும் அவர் சுமார் இருபத்தெட்டு மணி நேர பயணத்திற்கு பின் புதன்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தரையிறங்க வாய்ப்பு உள்ளது. இந்திய விண்வெளி வீரருடன் ஹங்கேரியின் திபோர் கபு, போலந்தின் ஸ்லோவோஸ் உள்ளிட்ட மூன்று விண்வெளி வீரர்களும் விண்வெளி பயணம் மேற்கொள்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம் மூலம் பயணம் செய்து இந்தியாவின் ராகேஷ் சர்மா பத்திரமாக பூமிக்கு திரும்பி சாதனை படைத்திருந்தார். எனவே சுபான்ஷு சுக்லாவின் இந்த விண்வெளி பயணமும் வரலாற்று சிறப்புமிக்கதாக அமையும் என இஸ்ரோ நம்பிக்கை தெரிவித்துள்ளது. ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளுக்கு நிதி அளித்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்குக்கு அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார். ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் முற்றி வருகிறது. எலான் மஸ்குக்கு எதிராக ட்ரம்ப் தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். வரி குறைப்பு மற்றும் செலவின மசோதாவுக்கு ஆதரவளிக்கும் குடியரசுக் கட்சி பிரதிநிதிகளுக்கு எதிராக போட்டியிட ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளுக்கு நிதி அளிக்கக்கூடாது என எலான் மஸ்கை எச்சரித்துள்ள ட்ரம்ப் இதனை மீறினால் கடும் விளைவுகள் ஏற்படும் என்றும் மிரட்டியுள்ளார். இதனிடையே ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையேயான மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இரு தரப்பினர் மத்தியில் சமரச பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது.
காசாவில் ஹமாஸ் அமைப்பை பலவீனப்படுத்த ஆயுதமேந்திய பாலஸ்தீன குழுக்களுக்கு இஸ்ரேல் ஆதரவளித்துள்ளது. தங்கள் நாட்டு மீது தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் யாசர் அபு ஷிபாப் என்பவர் தலைமையில் காசாவில் இயங்கி வரும் ஆயுத குழுவான பாப்புலர் போர்சஸ் என்ற அமைப்புக்கு இஸ்ரேல் ஆதரவு கரம் நீட்டியுள்ளது. இவ்வாறு ஆதரவளிப்பதன் மூலம் காசாவில் ஹமாஸ் அமைப்பை பலவீனப்படுத்த முடியும் என இஸ்ரேல் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ரசாயனம், பூச்சிக்கொல்லிகள் நிலத்தை பாழாக்கிவிடும் என்பதால் இயற்கை விவசாயம் அவசியம் என்று ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இயற்கை வேளாண் ஆளுமைகளுடன் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்துரையாடினார். நிகழ்ச்சியில் வேளாண் தொழிலில் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வரும் விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோருக்கு விருதுகளை வழங்கி ஆளுநர் கௌரவித்தார். தொடர்ந்து பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, துரதிருஷ்டவசமாக மனித செயல்களால் நமது மண்ணும் காலநிலையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இருப்பினும் ரசாயனங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகப்படியான பயன்பாடு நமது நிலத்தை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். இயற்கை விவசாய முறைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநர் வலியுறுத்தினார். நம்மாழ்வார் போன்ற ஒரு தொலைநோக்கு தலைவர் நம் மண்ணிலிருந்து வந்தது நமக்கு அதிர்ஷ்டம் என்றும், விவசாயிகளுக்கு நிரூபிக்கப்பட்ட நடைமுறை தீர்வுகளை பரிசோதித்து சரிபார்த்து அவர் வழங்கினார் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். நம்மாழ்வார் முதுநிலை ஆய்வு விருது, இயற்கை விவசாயம் என்கிற புதிய விருது வழங்கப்படும் என்றும் ஆளுநர் அறிவித்தார். இயற்கை விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்திய மறைந்த நம்மாழ்வாரின் பங்களிப்பை நினைவு கூறும் வகையில் இவ்விருது அளிக்கப்படும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி கூறினார். இந்திய செஸ் எதிர்காலத்தின் அடையாளமாக குகேஷ் திகழ்வதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நார்வே செஸ் தொடரில் உலகின் முதல்நிலை வீரரான மேக்னஸ் கார்ல்சன் ஏழாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இறுதி சுற்று போட்டியில் கார்ல்சனை விட அதிக புள்ளிகளை பெற வேண்டும் என்ற நோக்கில் அமெரிக்க வீரர் கர்வானாவை எதிர்த்து விளையாடிய குகேஷ் செய்த பெரிய தவறால் அவர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்நிலையில் நார்வே செஸ் தொடரில் மூன்றாவது இடம் பிடித்த குகேஷுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நார்வே செஸ் போட்டியில் பதினான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்த நமது வீரர் டி குகேஷ் குறித்து பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். குறிப்பிடத்தக்க திறமை மற்றும் உறுதியுடன் இந்தியாவின் செஸ் எதிர்காலத்தின் அடையாளமாக குகேஷ் தொடர்ந்து பிரகாசித்து வருகிறார் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்க வீராங்கனை கோகோ காஃப் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். நடப்பாண்டின் இரண்டாவது கிராண்ட்ஸ்லாம் தொடரான பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் உலகின் முதல் நிலை வீராங்கனையான சபலென்காவை கோகோ காஃப் எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த போட்டியில் கோகோ காஃப் ஆறுக்கு ஏழு, ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் செரினா வில்லியம்ஸுக்கு பின் பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் பட்டத்தை வென்ற அமெரிக்க வீராங்கனை என்ற பெருமையை கோகோ காஃப் பெற்றுள்ளார். இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.